ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளுமோ அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவ ஆலோசனையை ஒரு நாளும் தள்ளிவிடவோ அசட்டை பண்ணவோ கூடாது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக தேவன் தம்முடைய ஆலோசனைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார். எல்லா நிலையிலும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் நடக்க வேண்டிய பாதைகள், நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள், உங்களை சீர்படுத்தி கொள்ள வேண்டிய நிலைமைகள் எல்லாவற்றையும் தேவன் வெளிப்படுத்துகிறார். ஒரு நாளும் இவைகளை அசட்டை பண்ணிவிட வேண்டாம். ஏனென்றால் அப்படி அசட்டை பண்ணும்போது அது நமக்கே கேடுண்டாக்கக்கூடியதாக காணப்படும். இங்கே பாருங்கள், நியாயசாஸ்திரிகள், வேதத்தை கற்றுத் தேறினவர்கள், இவர்கள் எல்லாரும் தங்களுக்கே கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினார்களாம். பல நேரங்களில் வேதத்தை கற்றுத் தேறினவர்கள்தான், ஆண்டவருடைய பிள்ளைகள்தான் ஆண்டவருடைய வார்த்தையை அசட்டை பண்ணுவார்கள். அப்படித்தான் இங்கே நடந்தது. அங்கே ஆயக்காரர்கள், பாவிகள், இவர்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலோசனையை ஏற்று ஞானஸ்தானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். ஆனால் வேதத்தை கற்றவர்களோ தேவனுடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினார்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மை போதித்து வழி நடத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் வேதத்திலே உங்களுக்கு பதில் இருக்கிறது. எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது என்று வேதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். நீங்கள் எந்த இடத்திற்கு செல்ல வேண்டும், எந்த இடத்திற்கு செல்லக்கூடாது என்பதை வேதம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த ஆலோசனைகளை நீங்கள் ஏற்று நடக்கும்போது கட்டாயம் உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். சங்கீதத்தில் ஒரு வசனம் உண்டு, உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுவீர் என்று ஆசாப் என்கிற தேவனுடைய மனுஷன் எழுதுகிறார். ஆம், மகிமைக்கு செல்லுகிற வரையிலும் தேவனுடைய ஆலோசனை நமக்கு அவசியம். ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்றும் வேதம் நம்மை எச்சரிக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, தினந்தோறும் கேட்கிற தேவனுடைய ஆலோசனைக்கு, தேவனுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களா அல்லது இந்த வேத பாரகர்களைப் போல கேடுண்டாகும்படி அந்த ஆலோசனையை அசட்டை பண்ணுகிறீர்களா? ஒரு நாளும் அப்படி இருந்துவிட வேண்டாம். தேவன் கொடுக்கிற ஆலோசனைகளை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்துங்கள். நிச்சயம் பலன் உண்டு. நிச்சயம் ஆண்டவர் உங்களை சரியான பாதையில நடத்தி கொண்டு செல்லுவார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே. கட்டாயம் அவருடைய ஆலோசனை கேளுங்கள். சங்கீதக்காரன் எப்படி சொல்லுகிறான்? ஆண்டவரே, உம்முடைய ஆலோசனைகள் எத்தனை அருமையானவைகள். ஆம், அத்தனை அருமையான ஆலோசனைகளை நித்தமும் தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வாழ்க்கையில கொண்டு வாருங்கள். அவர் ஆலோசனையில் பெரியவர், ஆலோசனை கர்த்தர். நீங்கள் நடக்க வேண்டிய எல்லா வழிகளிலேயும் உங்களை சரியான விதத்தில் நடத்தி கொண்டு செல்லுவார். ஒரு நாளும் ஒருபோதும் அவருடைய வார்த்தைகளை, ஆலோசனைகளை அசட்டை பண்ணி விடாதிருங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நம்முடைய ஆலோசனைகள் மகத்துவமானவைகள் ஆண்டவரே, எவ்வளவு அருமையானவைகள். அவைகள் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் சரியான விதத்திலே நடப்பதற்கு ஏற்றனவையாய் இருக்கிறது. அவைகளை தொடர்ந்து நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் வாழ்க்கையில் அபியாசப்படுத்த உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவ ஆலோசனையை அசட்டை பண்ணி விடாதிருங்கள். ஆமேன்.